சார், ஒரு பாலியல் குற்றம் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி மாலை மலர்ல வெளியிடப்படுது. அந்த பாலியல் குற்றவாளியினுடைய பெயர் பாரதி கண்ணன். அந்த பாரதி கண்ணனுடைய படத்தை போறதுக்கு பதிலாக இயக்குனரும் நடிகருமான பாரதி கண்ணனுடைய படத்தை வந்து எடுத்து போட்டிருக்கிறாங்க.
இது பிழைன்னு சொல்ல முடியாது, இது குற்றம். இது கவனக்குறைவால் ஏற்படக்கூடிய பிழைன்றது ஒன்று இருக்குது, கவனக்குறைவால் ஏற்படக்கூடிய குற்றம்னு ஒன்று இருக்குது. ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, போக்சோ வழக்கு, பாலியல் பலாத்காரம் பண்ணி விபச்சாரத்துக்கு தள்ளினதா சொல்லப்படக்கூடிய நபர் பாரதி கண்ணன்ற நபர். அந்த பாரதி கண்ணனுடைய போட்டோ வைக்கிறதுக்கு இவருடைய போட்டோ போட்டு நீங்கள் வந்து ஒரு செய்தி வெளியிட்டீங்கன்னா அது எவ்வளோ வைரலாக இருக்கும், சினிமா வட்டாரம் ஃபுல்லாக போகும் இல்லை சார். உண்மையிலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆறுதல் சொல்லணும். அந்த பாரதி கண்ணன் போட்டோ வந்து தேடி இருப்பாங்க, கூகுளில் போன உடனே கேட்டால் இவர் போட்டாரு வந்து தூக்கி போட்டேன். என்ன சார் இது? இல்லை அப்படின்னா செய்தியை முந்தி தரேன்னு சொல்லிட்டு இப்படி தான் செய்தியை முந்தி தரேன் முந்தி தரேன்னு சொல்லிட்டு கண்டதையும் வாந்தி எடுக்க வேண்டியது. அண்ணன் ஆர்கே செல்வமணி, அண்ணன் நாசர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை பார்த்தாங்களா பார்க்கலையா? ஒருவேளை மாலை மலர்ன்றதுனால அவங்களுடைய கோர்ட்டில் வந்து இவங்களை குற்றவாளி ஆக்க வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களா? ஏன் இந்த பாரதி கண்ணனுக்காக பேசலைன்ற ஒரு வருத்தம் இருக்குது நமக்கு. நாற்பது ஆண்டு காலம் அந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கீறலும் கிடையாது, எந்த எந்த கிசு கிசும் கிடையாது, எந்த வதந்தியும் கிடையாது. ஒரு நீட்டாக நேர்மையாக வந்து வாழ்ந்த ஒரு ஒரு மனுஷனை வந்து இப்படி சித்தரிக்கிறீங்க சொன்னால், அதுக்கப்புறம் நீங்கள் மறுப்பு செய்தியை வெளியிட்டால் கூட சித்தார்த் அது கதை கேட்காது.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு சேகர் ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், ஒரு பாலியல் குற்றம் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி மாலை மலர்ல வெளியிடப்படுது. அந்த பாலியல் குற்றவாளியினுடைய பெயர் பாரதி கண்ணன். அந்த பாரதி கண்ணனுடைய படத்தை போறதுக்கு பதிலாக இயக்குனரும் நடிகருமான பாரதி கண்ணனுடைய படத்தை வந்து எடுத்து போட்டிருக்கிறாங்க. அவரு இதை பார்த்து ரொம்ப மன வருத்தப்பட்டு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வந்து மாலை மலர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு கோடி கேட்டிருக்கூடாது, என்ன கேட்டால் அவர் ஒரு பத்து கோடி கேட்டிருக்கணும். ஏன்னா ஒரு செய்தி வெளியிடும் போது பிழை என்பது வேற. என்ன பிழை என்பது கேட்டால் வந்து கவனக்குறைவில் நடக்கூடியது தான் பிழை, சரிங்களா? அந்த கவனக்குறைவு கூட எப்படின்றதெல்லாம் இருக்குது. எப்படி இந்த கவனக்குறைவு, ஒரு கவனக்குறைவு ஏற்படுதுன்னா அது எப்படின்றதெல்லாம் இருக்குது. இதில் என்னென்னா, ஒரு பிரபலமான ஒரு ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் செய்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா புரியும்படியாக சொல்கிறாங்க. ஒரு பிரபலமான ஒருத்தர், யாரோ ஒருத்தர் பிரபலமான ஒருத்தர் வந்து குற்றம் செஞ்சுட்டாருன்னா அவர் படத்தை போடுறதுக்கு பதில் வேறு யாரோ ஒருத்தருடைய படத்தை போட்டாங்கன்னா பரவாயில்ல. இங்கே யாரோ ஒருத்தர் வந்து முகமறியாத ஒருத்தருடைய ஃபோட்டோ போடுறதுக்கு இன்னொருத்தர் வந்து பிரபலமான ஒருத்தரை வந்து ஒரு உல்டாவாக நடந்திருக்குன்ற நான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து குற்றம் செஞ்சிட்டார், அவருடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும் தான். ஆனால் இவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து ஏதோ ஒரு ஆள் மாறுற குழப்பத்தில் வேற ஒருத்தருடைய ஃபோட்டோ போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். அவரோட பிரபலம் குறைந்தவரோ அல்லது பிரபலம் இல்லாத ஒரு நபர் வந்து இப்போ பாரதி கண்ணன் இவர் தான் அப்படின்னு சொன்னால் கூட சொல்லலாம். இவரா அவரான்னு ஒரு குழப்பம் வந்துச்சு சார். ஏன்னா பெயர் குழப்பங்கள் வர்றது வந்து சகஜம்தான். அதனால தான் இந்த பிழைன்றதுக்கு சொல்கிறேன். இது பிழைன்னு சொல்ல முடியாது, இது குற்றம். இது கவனக்குறைவால் ஏற்படக்கூடிய பிழைன்றது ஒன்று இருக்குது, கவனக்குறைவால் ஏற்படக்கூடிய குற்றம்னு ஒன்று இருக்குது. இது வந்து என்னென்னா இப்போ ரெண்டு பேர் பிரபலமானவங்க இருக்கிறாங்க சார், இவரா அவரான ஒரு குழப்பம் வந்துச்சு சார், நான் இதை போட்டேன் சார் சொன்னால் கூட அதை கேட்கும் போது என்னன்னு கேட்டால் ஆ ரைட்டு சரி இது மாதிரி ஆகிட்டுருக்கு போட்டுட்டோம் சார், தவறுதெல்லாம் வந்து அவர் படத்தை போட்டு உங்கள் படத்தை போட்டோம், அவரும் தான் இயக்குனர் நீங்களும் தான் இயக்குனர். இப்போது உதாரணம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வாகை சந்திரசேகர் படத்தை போடுறதுக்கு நான் எஸ் ஏ சந்திரசேகர் படத்தை போட்டேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருமே சந்திரசேகர் தான் சார். இந்த செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் கலந்துக்கிட்டாருன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியில் வந்து சந்திரசேகர் கலந்துக்கிட்டார் சொன்னதும் நாங்கள் என்ன சொல்லிட்டோம்னா வாகை சந்திரசேகர் தான் கலந்துக்கிட்டார் சொல்லிட்டு நாங்கள் வந்து அவருடைய படத்தை போட்டோம். அப்புறம் தான் தெரிஞ்சா எஸ் ஏ சந்திரசேகர்னு சொல்லிட்டு. நான் சொல்றது புரியுங்களா? இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்கள் அதுதான் பிழைன்னு சொல்லிடுது. சின்ன ஒரு எரர் சார் இது, அவர் படம் போட்டதுக்கு இவர் படத்தை போட்டாங்கன்னு. ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை தெரியும். உண்மையிலேயே இயக்குனர் பாரதி கண்ணனுடைய நம்பர் என்கிட்ட கிடையாது. உண்மையிலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆறுதல் சொல்லணும். ஏன்னா ஒரு நாற்பது ஆண்டு காலம் அவர் எவ்வளோ வேதனைப்பட்டு பேசுகிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். நாற்பது ஆண்டு காலம் அவர் வந்து இந்த சினிமாவில் வந்து உழைச்சிருக்கிறாரு. நேர்மையான மனிதர் அவர் வந்து இது வரைக்கும் அவன் கேட்டால் சினிமாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிசு கிசுக்கள்லாம் அவரை பற்றி வந்தது கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படத்துக்கு மேலே பட்டியல் போடுறாரு. நான் படத்தை இயக்கியிருக்கிறேன் எனக்கு இப்போ தான் தெரியுது, ஓ இத்தனை படங்களை இவர் இயக்கியிருக்கிறாருன்னு தெரியுது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சூனாப்பானா வந்த அந்த காமெடி தான் நமக்கு இதை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவர் வந்து இந்த மாதிரி செய்தி போடும்போது அவர் எவ்வளோ மனவேதனையோடு பேசுகிறாருன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. உண்மையிலேயே வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஒரு செய்தித்தாள் வந்து நீங்கள் செய்தி வெளியிடும் போது ஒரு கவனக்குறைவு ஏற்படும். அந்த கவனக்குறைத்தை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறதுல கூட ஒரு நியாயம் வேணும்ல. இப்படி தாங்க நடந்துருச்சு சார். யாரோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணன் சொல்லிட்டு பண்ணால் உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் தட்டி பார்த்துட்டு யார் பாரதி கண்ணன் வராங்கன்னு சொல்லி பார்த்துட்டு உடனே தூக்கி அவன் போட்டோ போட்டால் என்ன சார் என்னங்க இது நியாயமா? இது ஒரு அளவுக்கு தான் இருக்கணும்.
இதே
இப்போது ஒருத்தர் பேரை இன்னொருத்தர் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ சேகுவரான்னு இருக்குது. இப்போ சேகுவரான்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரே ஒரு சேகுவாரா தான். அப்புறம் பல பேர் சேகுவாரான்னு பேர் வச்சுக்கலாம். சேகுவாரானா யாருன்னு கேட்டால் அவன் வந்து இப்போ வந்து ஃபிடல் கேஸ்ட்ரோட பயணித்தவர், புரட்சியாளர். அவர் வந்து அர்ஜென்டினாவில் பிறந்தார், கியூபா விடுதலைக்காக போராடினார், இப்படி நம்ம சொல்ல முடியும். அவர் தான் வந்து சேகுவாரா. இப்போ நான் அந்த சேகுவாரா எடுத்துகிட்டு திடீர்னு அந்த சேகுவாரை பற்றி புரட்சியாளர் பற்றி பேசும்போது திடீர்னு என் படத்தை போட்டால் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கலாம். என்னென்னு கேட்டால், சார் நான் வந்து கூகுளில் போனேன், கூகுளில் சேகுவாரா ஜெய்சங்கர்னு தட்டின சேகுவாரான்னு தட்டின உடனே அவர் ப படம் வந்து இவர் படம் தான் நிறைய வருது அப்படின்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லிக்கலாம். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. கூகுளில் போனால் கூகுளில் போனாலே வந்து இப்போ இப்படி பண்ணது தான் இது.
இல்ல இதே மாதிரி
அந்த பாரதி கண்ணன் போட்டோ வந்து தேடி இருப்பாங்க. கூகுளில் போன உடனே கேட்டால் இவர் போட்டாரு வந்து தூக்கி போட்டேன். என்ன சார் இது?
இல்ல, இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு சார். என்னன்னா, அந்த மாறன்னு ஒருத்தர் வந்து
ஆ கரெக்ட் கரெக்டாக ஞாபகப்படுத்து, சூப்பர், கரெக்டாக வந்துங்க.
ஆமாம்.
மாறன் வந்து ஒருத்தர் வந்து இறந்தார். அவர் வந்து சித்திரம் பேசுதடி படத்தெல்லாம் வந்து கொரோனா பீரியடில் அவர் இறந்தார் கரெக்டாக.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ என்ன செஞ்சுட்டாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா உடனே இந்த மாறனை போட்டாங்க. இப்போ நம்ம கூலி படத்தை நடிச்சார் பாருங்க, அவரை போட் ரெண்டு பேருமே நகைச்சுவை நடிகர் அப்படி போட்டாங்க சார்.
ஆமா, நகைச்சுவை நடிகர். ம்.
அது யாரும் சொல்ல முடியும் சார்? ஏன்னா ரெண்டு பேருமே நடிகர்கள், ரெண்டு பேருமே காமெடி நடிகர்கள். லொல்லு சபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறன் சொன்னால் தான் இவரை நமக்கு தெரியும், அப்படி இருந்தது. அதெல்லாம் சொல்லலாம் நீங்கள். ஆனால் நல்லா தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த ஃபோட்டோ அப்டேட் பண்ண, அதாவது வந்து அப்லோட் பண்ணும் போதாவது யோசிக்கணும், யார்ட்டையாவது கேட்கலாம்ல. சினிமா வட்டாரத்தில் சார் இவர் இது மாதிரி நடந்ததா சார் அப்படின்னு சொல்லி கேட்கணும்ல. அவசர கதி அப்படின்னா செய்தியை முந்தி தரேன்னு சொல்லிட்டு இப்படி தான் செய்தியை முந்தி தரேன் முந்தி தரேன்னு சொல்லிட்டு கண்டதையும் வாந்தி எடுக்க வேண்டியது தப்பு இல்லையா சார்? இது ரொம்ப கொடுமையாக, ரொம்ப பரிதாபமாக அவர் பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு உண்மையிலே. ஏன்னா அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு பாருங்க. எவ்வளோ நல்ல மனிதராக இருந்தால் தான் இவ்வளோ ஃபீல் பண்ண முடியும். சில பேர் ஆ ரைட்டு சினிமாவில் இருக்கிறாங்க, ஆ ரைட் போக, அதெல்லாம் இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் நாங்கள் நிறைய கடந்து வந்தோம், எது இதெல்லாம் நாங்கள் நிறைய கடந்து வந்துட்டோம், இது என்ன பெரிய இது, இது என்ன பெரிய பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க.
நிறைய கடந்து வந்துட்டோம் அப்படின்னு.
இது ஒன்றும் பெரிய இதில் இதன் மூலமாக நமக்கு ஒரு விளம்பரம் கிடச்சிச்சு அப்படின்னு. ஆனால் இவர் நாற்பது ஆண்டு காலம் என்னுடைய வந்து கலையுலக வாழ்க்கையில் வந்து என்னை சதைச்சிட்டாங்க. ஒரு போட்டோ போட்டு எல்லாருக்கும் விளக்கம் தர முடியுமா சார்? நீங்கள் ஒரே நேரத்தில் ஃப்ளாஷ் பண்ணிட்டீங்க எல்லாருக்கும். நீங்கள் வந்து சார் நான் மறுப்பு செய்தியே வெளியிடுறேன், நீங்கள் மறுப்பு செய்தி வெளியிடலன்றது அவருடைய குற்றச்சாட்டு.
பாலியல் சம்பந்தமான ஒரு விஷயம்
அவர் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறாரு, ஒரு கோடி கேட்டிருக்கிறாரு. என்ன கேட்டால் பத்து கோடி கேட்டிருக்கணும், அவர் ஒரு கோடி கேட்டது எதுக்குன்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டிஃபர்மேஷன் போட்டோம்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்னா அது குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வந்து கட்ட சொல்லுவாங்க, டெபாசிட் வைக்க சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு அது கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் என்ன கேட்டால் வந்து ஒரு பத்து கோடி கூட கேட்டு அவர் வந்து நஷ்டஈடு போட்டிருக்கலாம். ஏன்னா அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஒரு செய்தி வெளியிடுற ஒரு நியாய தர்மம்னா ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, போக்சோ வழக்கு, அதில் வந்து சிறுமியை வந்து பார்த்தீங்கன்னா விபச்சாரத்துக்கு, அதாவது பாலியல் பலாத்காரம் பண்ணி விபச்சாரத்துக்கு தள்ளினதாக சொல்லப்படக்கூடிய நபர் பாரதி கண்ணன்ற நபர். அந்த பாரதி கண்ணனுடைய போட்டோ வைக்கிறதுக்கு இவருடைய போட்டோ போட்டு நீங்கள் வந்து ஒரு செய்தி வெளியிட்டீங்கன்னா அது எவ்வளோ வைரலாக இருக்கும். சினிமா வட்டாரம் ஃபுல்லாக போகும் இல்லை சார்?
கண்டிப்பா போகும். அது அவருக்கு ஒரு கெட்ட பேர் கூட சம்பாரிச்சு கொடுத்துரும்.
நான் ஆ எவ்வளோ பெரிய கெட்ட பேர் சார், கொஞ்சம் கெட்ட பேர், எவ்வளோ பெரிய கெட்ட பேர். அதிலேருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு எவ்வளோ மன உளைச்சல் எவ்வளோ ஆயிருக்கும் இன்றைக்கி.
கண்டிப்பா.
ஆனால் அவருக்காக பேசுகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சங்கமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. மற்றதெல்லாம் பொங்கி எழுந்து வருவாங்க நம்ம ஆளுங்க, எது இவன் பேசிட்டான் அவன் பேசிட்டான்ட்டு.
பெரிய நடிகர்கள் நிறைய.
யாரும் பேசவே இல்லை சார். எந்த நடிகர் சங்கம்லாம் பேசின மாதிரியே இல்லை. ஆனால் இவர் ராதாரவி அண்ணன் பேசுனதை பார்த்தேன், ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு பேரரசு பேசியிருக்கிறாரு பார்த்தேன், இயக்குனர் பேரரசு. இன்னொரு ரெண்டு மூணு பேர் நமக்கு சில பேர் தெரியல நமக்கு யாருன்னு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அந்த இயக்குநர்கள் சங்கம் வந்து மற்ற நபர்கள், அண்ணன் ஆர்கே செல்வமணி, அண்ணன் நாசர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை பார்த்தாங்களா பார்க்கலையா? ஒருவேளை மாலை மலர்ன்றதுனால அவங்களுடைய கோர்ட்டில் வந்து, யாருடைய கோர்ட்டில் அண்ணன் நாசர், அண்ணன் வந்து செல்வமணி, ஆர்கே செல்வமணி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை அவங்க கோர்ட்லேயே போட்டு இவங்களை குற்றவாளி ஆக்கலான்னு முடிவு, ஆக்க வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களா? ஏன் இந்த பாரதி கண்ணனுக்காக பேசலைன்ற ஒரு வருத்தம் இருக்குது நமக்கு. யாரும் ஓரளவுக்கு தானே சார் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பாலியல் குற்றச்சாட்டு. யாரோ ஒரு நபர் அவரை வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கு இவருடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் இது எவ்வளோ பெரிய வந்து இது கவனக்குறைவுன்னு சொல்ல முடியுமா, அலட்சியம்னு சொல்ல முடியுமா? அதையும் தாண்டி கவனக்குறைவு அலட்சியன்றதை தாண்டி தானே இது. இனிமேலாவது நான் என்ன சொல்கிறேங்க, அண்ணன் நாசர்கிட்ட நான் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன்னு கேட்டால் குறைஞ்சபட்சம் கண்டனமாக தெரிவிங்க. அவரும் ஒரு நடிகர் தானே, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இயக்குனர் தானே. சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா எல்லாரையும் ஒரே கண்ணில் பாருங்க. அண்ணன் நாசர்கிட்ட நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது அதுதான். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்கண்ணா, நீங்கள் எல்லாரும் ஒரே பார்வையில் பாருங்கள். பாரதி கண்ணனுக்கு ஒரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா வேறு இன்னொரு நபருக்கு ஒரு பார்வைன்னு பார்க்கக்கூடாது. சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்க இல்லாமல் போகிறாங்க அதெல்லாம் வேறு. நடிகர்னா நீங்கள் ஒரு குரல் கொடுக்கணும்ல, சங்கத்தில் மெம்பராக கூட இல்லாமல் கூட போட்டோம், அது எனக்கு தெரியாது, சொல்கிறேன் நான். பேசணும்ல இதில்.
ஒருவேளை இதெல்லாம் ஒரு விஷயமாப்பா கடந்து போக வேண்டியதானே அப்படிங்கிறக்காண்டி இருக்கிறாங்களோ?
அப்படிலாம் இல்லைங்க. அப்படி கடந்து போகிறது அவருக்கு வலிக்குதுன்னு சொல்கிறாருல்ல, அவருக்கு வலிக்குதுன்னா கூட பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது நாளைக்கு நடக்காது என்ன நிச்சயம்? யாரோ ஒரு நாசர் வந்து ஒரு ஒரு குற்றம் பண்ணுறாருன்னு கேட்டால் இந்த நாசரை போட்டோன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நியாயமா அது? யாரும் தப்பு இல்லை சார். ஒரு இது வந்து என்னன்னா இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு குழுவாக போய் செய்தாங்க, இதில் எனக்கு தொடர்பே கிடையாது, ஆதாரமே இல்லாமல் என் பேரை போட்டாங்க இந்த குற்ற சம்பவத்தில் சொன்னால் கூட சொல்லலாம், எல்லாம் கும்பலாக சேர்ந்து ஏதோ பண்ணிட்டீங்க, அப்புறம் எல்லளவும் தொடர்பே இல்லை, ஜீரோ பெர்சன்ட் எந்த தொடர்பும் கிடையாது. அந்த போட்டோ போடுறதுக்கு உங்கள் போட்டோவை போட்டா இவருடைய போட்டோவை போட்டாங்க. செய்தி என்ன ஆகுது? அதுவும் சாதாரண குற்றம். அதான் அவர் சொல்கிறாரு, பாரதி கண்ணன் சொல்கிறாரு, அண்ணன் அவர் மரியாதையாக சொல்லுவோம், பாரதி கண்ணன் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு கொலை வழக்கு நான் கூட நான் வந்து ஏற்றுப்பேன். எப்படி எவ்வளோ மனசு பாருங்கள், கொலை வழக்காக இருந்தால் கூட இந்த செய்தியை பேரை போட்டிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல.
ஏன்னா அதை நம்ப மாட்டாங்க யாருமே அவ்வளவா.
அவர் அவரை பார்த்தா கொலை பண்ணுறவர் கிடையாது, அவர் பார்த்தா நிஜமாக தான் அவரை அவரை கொலையாளின்னு அதாவது கட்டினா வந்து கொலை செய்யப்பட்டவர்னு வேணால் சொன்னால் நம்புவாங்க.
ஆமா, அதை நம்ப மாட்டாங்க. அதை
இவரை கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் உடனே நம்பிடுவாங்க. ஏன்னா அவர் அப்படி தான் படத்துலேயும் ஒரு வில்லனாக நடிச்சதே கிடையாது. ஒரு கொடூரமான அண்ணன் ராதாரவி மாதிரி, அண்ணன் நாசர் மாதிரி ஒரு கொடூரமான வில்லனாக தான் நடிச்சது கிடையாது அவர்.
சீரியல்ல அது மாதிரி வில்லனா எதுவும்
கிடையாது கிடையாது கிடையாது. அவர் சாதாரண வந்து ரொம்ப மென்மையான கேரக்டர் தான். அவர் எடுத்த படங்களும் பக்தி படங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். தவிர அருவாவேலுன்னு ஒரு படம் நடிச்சு எடுத்திருக்காரு, அண்ணன் நாசர் தான் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இப்படி இவங்களெல்லாம் சொல்லலாம். என்னென்ன கொடூரமான வில்லன் அப்பா நாசர்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவாசல் படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி அந்த கேரக்டர் வந்து வில்லன் கேரக்டர். அதே மாதிரி அண்ணன் வந்து அமரன் படத்தில் அண்ணன் ராதாரவி நடிச்சிருப்பார், பயங்கரமாக. இவங்க கொடூரமான வில்லனுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை வந்து அவராக தான் இருக்கோம் நாங்கள் நினச்சிட்டோம் சார். இவர் இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்மையான கேரக்டர்.
அதுவும் நீங்கள் ரேப் குற்றம் சார், இது வேறு குற்றம். இப்போ கொலையாளி, அதாவது கட்டினா வந்து கொலைகாரன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை போட்டாங்க, என் படத்தை தூக்கி போட்டாங்க பேர் இருந்ததுனால அப்படின்னு சொன்னால் கூட அவர் பரவாயில்லங்கிறாரு. யார் சொல்கிறது? யார்? அவருக்கு பாரதி கண்ணே சொல்கிறாரு. அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல பரவாயில்லையா, என்னை கொண்டு போயிட்டு வந்து ஒரு ரேபிஸ்டாக, அதுவும் ஒரு சிறுமி போக்சோ சட்டத்தில் வந்து போட்டு என்னை வந்து கொண்டு போய் சித்தரிக்கிறாங்களே, என்னை சிதைச்சிட்டிங்களேன்றார்.
தெஃப்ட்டு அல்லது ஆமா. ஃபேம குறைச்சிரும்.
ரொம்ப கண்டிக்கிறது. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள் கேட்டால் ஒட்டுமொத்த நடிகர் சங்கம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நடிகர் சங்கம் மட்டும் இல்லை, சினிமாவில் இருக்கிற அத்தனை சங்கமும் பார்த்திங்கன்னா இது நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நான் கேட்டேன்னா இவர் வந்து அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வருத்தத்தை வேதனையை தெரிவிக்கிறாரு. இது ஏதோ இவருக்கு மட்டுமே நடந்ததுன்னு சொல்லி கடந்து போகிறீங்க. அப்படி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க இப்படி ஏதாவது ஒரு ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா கூட ஏதாவது ஒரு ஆதாரம் இல்லாமல் வச்சுக்கலாம் பேச.
பல பேருக்கு நடந்திருக்கு.
இப்போ நான்லாம் பேசுகிறேன்னா ஏதாவது கையில் ஒரு ஆதாரம் இல்லாமல் வச்சு பேச வந்து வைக்காமல் நான் பேச மாட்டேன். கையில் ஒரு ஆதாரத்தை வச்சுட்டு தான் பேசுவேன். இப்போது இது வேற. பட் ஒரு செய்தி வெளியிடும் போது கண்ணுக்கு தெரிஞ்சு தப்புன்னு தெரியுது, இந்த பாரதி கண்ணன் கிடையாதுங்க, அது வேற ஒரு பாரதி கண்ணனுங்க, இவரை கொண்டு வந்து நம்ம போடுறோமேன்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் வந்து ஒரு உணர்வோடு செயல்படணும்ல. அப்போ அப்படி செயல்படுனா அவர் மனசு எவ்வளோ வேதனைப்படும், எவ்வளோ வருத்தம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை நம்ம பார்க்கும்போது இந்த அவமானத்தை அவர் சுமக்கிற அவருக்கு தானே வலி எவ்வளோ தெரியும், எவ்வளோ பெயின் இருக்கும், எவ்வளோ வேதனை, எவ்வளோ கண்ணீர் இருக்கும். நாற்பது ஆண்டு காலம் அந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கீறலும் கிடையாது, எந்த எந்த கிசு கிசும் கிடையாது, எந்த வதந்தியும் கிடையாது. ஒரு நீட்டாக நேர்மையாக வந்து வாழ்ந்த ஒரு ஒரு மனுஷனை வந்து இப்படி சித்தரிக்கிறீங்க சொன்னால் ஒரு ஓவர் நைட் ஒரு செய்தியை போட்டு நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் மறுப்பு செய்தியை வெளியிட்டால் கூட சித்தார்த் அது கதைக்காகாது. நீ மறுப்பு செய்தி வெளியிடல, அது வேறு விஷயம்.
ஆனா நீங்க அப்படி ஆனாலுமே அந்த நியூஸ் பேப்பர் நிறுவனத்த தானே நீங்க கண்டிச்சாகணும்.
அதுதான் இப்போ அதுதான் நியூஸ் பேப்பர் நிறுவனத்தை தான் இப்போ வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் வந்து வ வந்து கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த வழக்கு என்ன முடியுதோ அது வேறு. பட் ஒரு தடவை ஒன்ஸ் நடந்தது நடந்தது தானே இல்லையா? ஆனால் கவனக்குறைவாக வந்து செயல்படக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய பார்வை. ஒரு பார்வை என்ன கேட்டால், செய்தி ஊடகங்கள் செய்தித்தாள் வந்து வெளியிடும் போது இந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் பிரிண்ட் மீடியாவில் இருந்ததுனால தெரியும், இந்த எழுத்து பிழைகளும் நிறைய நடக்கும். கொலை முயற்சியை கொலை செய்தார்னு போட்டுறது இதுதான் வரும் பிரிண்ட் மீடியாவில். இப்படி வரும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து கொலை செய்ய முயற்சி செய்தார்னு கேட்டால் கொலை செய்தார்னு போட்டோம். கொலை முயற்சி வேறு, கொலை செய்தார் வேறு. இப்படிலாம் பிரிண்ட் மீடியாவில் எனக்கு வந்து அந்த அனுபவங்கள் இருக்குது. நம்ம எழுத்து பிழை தான் முதல் முதல்ல நான் இறங்குனதே இந்த பிரிண்ட் மீடியாவில் வந்து முதல் முதல் கேட்டினா வந்து பொது ஊழியன்னு ஒரு பத்திரிக்கை, அதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்து பிழையை பார்க்குறது தான் என்னுடைய வேலையாக இருந்துச்சு. ஆனால் எழுத்து பிழைக்கே நாங்கள் ஃபீல் பண்ணுவோம் சித்தார்த், உண்மையிலேயே அதெல்லாம் தப்பு நடந்துடும்.
எழுத்துப்பிழை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கே பார்த்தீங்கன்னா, ஆனால் படிக்கிறவங்களுக்கு கூட தெரியாது, இதை அதை படிக்கிறவங்களுக்கு கூட தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியும். ஆஹா, எல்லாம் பிரிண்ட்டு ஏறிடும். பல அதாவது கண் கொத்தி பாம்பாக பார்ப்போம். அப்படியும் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா பிழை வந்துடும். பிரிண்ட்டெல்லாம் பண்ணிட்டு வந்துடும். ஒரு மூவாயிரம் புக்கு பிரிண்ட் ஆகி வந்துடுச்சு சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எழுத்து பிழை பண்ணி யாரோ ஒருத்தர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏன்பா இதை போய் பார்த்து, ஏன்னா இது குற்றம் கண்டுபிடிக்கணும்னு இருப்பாங்க. நம்ம நினைப்போம் என்னென்னு கேட்டால் கொண்டு போய் கொடுக்கும்போது கேட்டால் அவங்க படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிழை பார்த்து கேட்டான்னு கேட்டால், ஏன்பா இந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர் கேட்பாங்க, ஒரு சில கேட்க கூட மாட்டான், கேட்டால் பிரச்சனை கிடையாது. ஏன்பா இந்த இடத்துல நம்ம ஒரு வந்து ரெண்டு எழுத்து பிழை இருக்குது, ஏன்பா மீனிங்கே மாறுதுப்பா அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. சில பேர் சொல்லவே மாட்டான், நம்மளை நிமிர்ந்து பார்ப்பாங்க, உங்க வேலை தானே இது அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. பிரிண்ட் மீடியா புத்தகத்தை ரெடி பண்ணும்போது அப்போல்லாம் சின்ன வயசில் ஒரு இருபது வயசு தான் எனக்கு, அப்போலாம் இருபது இருபத்தோரு வயசு தான் எனக்கு. அது எதுவுமே கொடுக்கும்போது பார்ப்பாங்க, என்னென்னு கேட்டேன் இப்படி நிமிர்ந்து பார்ப்பாங்க, இதான் லட்சணமா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அது மாதிரி நடந்திருக்கு எழுத்து பிழை. ஆனால் ஒரு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறீங்கன்னா என்ன இது? அதுவும் இந்த காலத்தில் அதுவும் ரொம்ப வன்மையாக கண்டிக்க தகுந்தது. அண்ணன் பாரதி மோகன் அவர்களுக்கு அவருடைய மனக்காயத்துக்கு நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் முறையில் வந்து அண்ணனுக்கு வந்து ஆறுதல் நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் சினிமா துறையில் இருக்க அத்தனை சங்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு ஆதரவாக இருக்கணும், அண்ணன் பாரதி கண்ணனுக்கு ஆதரவாக இருக்கணும், அவ்வளோ. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் இன்னொரு ஒரு வேண்டுகோள் கேட்டிங்கன்னா, நீ செய்தி நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி பிரிண்ட் மீடியாக்களில் வந்து இந்த ஃபோட்டோக்களை அப்லோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, டிஜிட்டல் மீடியாக்களை வந்து ஃபோட்டோக்களை அப்லோட் பண்ணும்போதும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். யார் வந்து இந்த செய்தியில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க தானான்றதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த செய்தியை வெளியிடணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.